மங்கள மங்கைய குங்குமம் தங்கிடும் சங்கரி மாரியம்மா, புண்ணிய புவியினில் எண்ணிய யாவையும் தந்திட வேண்டும் மாரியம்மா.
தேவி ஸ்ரீ சந்தன மாரியம்மன் திருக்கோயில், கும்பிகுளம். நேரம் காலை 6 மணி.
இன்று நவம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம், கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, சமநோக்கு நாள். திதி தேய்பிறை துவாதசி, நட்சத்திரம் சித்திரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்று புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உகந்த நாள். புத்திமானாக நற்குணங்கள் நிறைந்திருக்க, பகை அகல, அவமானங்கள் இல்லாதிருக்க, புகழ் சந்தோஷம் அதிகரிக்க, பல வகை நஷ்டங்கள் இல்லாதிருக்க, படிப்பில் வெற்றி பெற தினமும் புதன் பகவானை வணங்குவோம். இதோ புதன் பகவானுக்கு உரிய பாடல்.
शुकध्वजाय विद्महे शुकहस्ताय धीमहि तन्नो बुधः प्रचोदयात्।